உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஆதாரம் Sogyal Rinpoche எழுதிய இறப்பின் கண்ணாடியில் வாழ்வும் மரணமும் புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகள். இதுல திபெத்திய பௌத்த பார்வையில வாழ்வும் மரணமும் எப்படி ஒன்னோட ஒண்ணு இணைஞ்சிருக்கு, மரணத்துக்கு தயாராகிறது நம்ம வாழ்க்கையே மாத்துங்கிறத பத்தி ஆழமா பேச போறோம்.
நிச்சயமா. பொதுவா மரணம்னாலே ஒரு பயம், இல்லனா அதை பத்தி பேசவே கூடாதுன்னு ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா?
ஆமா.
ஆனா இந்த புத்தகம் அது ஒரு வேற கோணத்துல பாக்குது. ஒரு முடிவா இல்லாம ஒரு மாற்றமா, ஏன் ஒரு வாய்ப்பா கூட பாக்குது.
சரி.
பல நூறு வருஷமா ஞானிகள் சிந்திச்சு அனுபவத்துல உணர்ந்த ஒரு பார்வை இது. அதுதான் இதுல சுவாரஸ்யமே.
இதுல ஆசிரியர் அவரோட நேரடி அனுபவங்களை பகிரறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. குறிப்பா சின்ன வயசுல அவர் பார்த்த சம்தென்னு ஒரு துறவியோட மரணம். அந்த ஒரு வாடையெல்லாம் இருந்ததா சொல்றார். ஆனா அதே சமயம் சம்தன் கிட்ட ஒரு அமைதி இருந்ததாவும் சொல்றாரே, அது எப்படி?
அதுக்கு காரணம் சம்தேனோட ஆன்மீக பயிற்சி, அப்புறம் அவரோட குரு மேல இருந்த நம்பிக்கை. ஆசிரியர் அதான் சொல்றாரு.
ஓஹோ.
அதாவது ரொம்ப வலி இருந்தும் அவர் ஒரு மாதிரி உறுதியா இருந்திருக்காரு. பயிற்சிங்கிறது மரணத்தோட உண்மையை ஏத்துக்கவும், கஷ்டத்தை கூட ஆன்மீக பாதையோட ஒரு பகுதியா பார்க்கவும் உதவுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி உதாரணம்.
சரி. குருவோட வழிகாட்டுதலும் அந்த நேரத்துல உதவி இருக்கு.
ஆமா.
சம்தனோட அனுபவம் பயிற்சியோட முக்கியத்துவத்தை காட்டுது. ஆனா லாமா செட்டன் இன்னொரு குருவோட மரணம் பத்தி சொல்றாரே, அது இன்னும் வேற மாதிரி இருக்கு.
ஆமா, அது முற்றிலும் வேற ஒரு தளம்.
அவர் சாகர தருவாயில குருவை கூப்பிடாதீங்க, எனக்கும் குருவுக்கும் தூரம் இல்லைன்னு சொன்னதா சொல்றார். அது ஆச்சரியமா இருக்கு.
அது ஆன்மீக முதிர்ச்சியோட ஒரு உச்சம் சொல்லலாம். லாமா செட்டன் மாதிரி உயர்ந்த பயிற்சியாளர்கள் அவங்களோட உண்மையான திறமைய சில சமயம் வெளியே காட்டிக்க மாட்டாங்க.
அப்படியா?
ஆனா மரணம் மாதிரி ஒரு பெரிய சோதனை வரும்போது அது வெளிப்படும். அவர் குருவோட இருப்ப தனக்குள்ளேயே உணர்ந்திருக்கார். இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, குரு அப்புறமா ஃபோவான் ஒரு பயிற்சி.
ஃபோவா.
ஆமா, உணர்வை வழிநடத்துற ஒரு சிறப்பு பயிற்சி. அதை செஞ்சு லாமா செட்னோட கடைசி பயணத்துக்கு உதவினார். இது என்ன காட்டுதுன்னா, சரியான வழிகாட்டுதலோட மரணத்தை அமைதியா சந்திக்க முடியும்னு காட்டுது.
ஆக ஒருத்தரோட பயிற்சி நிலைக்கு ஏத்த மாதிரி மரண அனுபவம் மாறுபடுது. சம்தன் வலியோட ஆனா நம்பிக்கையோட எதிர்கொண்டார்.
சரிதான்.
லாமா செட்டன் மரணத்தையே ஒரு ஆன்மீக வெளிப்பாடா மாத்திட்டார்.
இந்த அனுபவங்கள் தான் ஆசிரியருக்குள்ள மரணம்ங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத உண்மை, அதுக்கு நாம தயாராகணுங்கிற ஒரு தீவிரமான எண்ணத்தை விதைச்சிருக்கு.
ஆமா, மரண உண்மைங்கிற எண்ணம்.
நாடு இழப்பு, குருவின் மரணம் இதெல்லாம் கூட அவர் மரணங்கள்னு சொல்றது அந்த தாக்கத்தோட ஆழத்தை காட்டுது.
இப்போ இந்த திபெத்திய பார்வைய நாம வாழ்ற இந்த நவீன உலகத்தோட மனநிலையோட ஒப்பிட்டு பாருங்களேன். எவ்ளோ வித்தியாசம்!
மேற்குலகில பாத்தீங்கன்னா மரணம்ங்கிறது பெரும்பாலும் பேசப்படாத, பயப்படக்கூடிய, தள்ளி போட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
ஆமா, எல்லோருக்கும் வர்றது தானே, பாத்துக்கலான்னு ஒரு மனப்பான்மை.
கரெக்ட். ஆனா அது மரணத்தோட உண்மையான முக்கியத்துவத்தை புரிஞ்சுக்க விட மாட்டேங்குது.
இந்த மறுப்பு மனப்பான்மையோட விளைவு தனி மனுஷனோட நிக்காம சமுதாயத்திலயும் தெரியுதுன்னு ஆதாரம் சொல்லுது இல்லையா?
மிகச்சரியா. மரணத்துக்கு பிறகு என்னன்னு ஒரு தெளிவில்லாததால இந்த வாழ்க்கை மேல மட்டும் ஒரு அதீத கவனம் போயிடுது.
சரி, இதனால நீண்ட கால பார்வை இல்லாம போகுது. விளைவு சுற்றுச்சூழலை சுரண்டுறது, எதிர்கால சந்ததிய பத்தி கவலைப்படாம இருக்கிறது. பிரேசிலோட முன்னாள் அமைச்சர் சொன்ன மாதிரி நாம இந்த பூமியோட கடைசி தலைமுறை மாதிரி நடந்துக்கிறோங்கிறது ஒரு கசப்பான உண்மை.
ஓ,
மரணத்தை பத்தின நம்ம பயம்தான் நம்ம சுத்தி இருக்கிற உலகத்தை நாம எப்படி நடத்துறோம்னு தீர்மானிக்குது.
இது ஒரு மாதிரி முரணா இருக்கு. ஒரு பக்கம் மரண பயம், இன்னொரு பக்கம் வாழ்க்கைக்கே அர்த்தம் தர்ற மரணம் பத்தி எந்த வழிகாட்டுதலும் இல்ல.
அதுதான் பிரச்சனை. நீங்க வயசானவங்களையும் நோயில இருக்கிறவங்களையும் சமூகம் எப்படி நடத்துதுன்னு பாருங்க. இளமைக்கும் சக்திக்கும் முக்கியத்துவம் தர்ற இந்த உலகத்துல அவங்க ஒரு மாதிரி பயனற்றவங்க மாதிரி ஒதுக்கப்படுறாங்க. நிறைய பேர் தனிமையில மரணத்தை சந்திக்கிறாங்க.
ஆமா, அது உண்மைதான்.
இது ஆசிரியர் சொல்ற அந்த பௌத்த கதைகள்ல வர்ற கடவுள்கள் மாதிரி. அவங்க இன்பத்திலே மூழ்கி மரணம் பக்கத்துல வர்ற வரைக்கும் வாழ்க்கையோட ஆழமான கேள்விகளை பத்தி யோசிக்கிறதே இல்ல. கடைசியில தனியா கஷ்டப்படுறாங்க.
ஹாஸ்பிஸ் இயக்கம் மாதிரி சில நல்ல விஷயங்கள் இப்போ வந்திருந்தாலும் வெறும் உடம்புக்கும் உணர்வுக்கும் ஆதரவு கொடுத்தா போதுமா?
அது போதாதுங்கிறது தான் இந்த ஆதாரத்தோட மைய கருத்து. அன்பு, அக்கறை எல்லாம் முக்கியம்தான். ஆனா அதையும் தாண்டி வாழ்க்கைக்கும் மரணத்துக்கும் ஒரு அர்த்தம் தேவை.
சரி.
அந்த ஆன்மீக புரிதல் இல்லாம முழுமையான ஆறுதல் கிடைக்காது. எலிசபெத் கியூப்லராஸ், ரேமண்ட் மூடி மாதிரி ஆட்கள் மரணம் பத்தின பேச்ச ஆரம்பிச்சு வச்சது முக்கியம். ஆனா சில பேர் மரணத்தை ரொம்ப எளிதாகவோ இல்ல கவர்ச்சியாகவோ காட்டுறதும் ஆபத்து.
ஓஹோ.
மரணம் ஒரு யதார்த்தம், அதுக்கு தயாராகணும், அதுதான் முக்கியம்.
பத்மசாம்பவர் சொன்ன மாதிரி நிறைய நேரம் இருக்குன்னு நினைக்கிறவங்க சாவு வரும்போது தான் பதறுவாங்க. ஆனா அப்போ ரொம்ப லேட் ஆயிடும்.
அப்போ பௌத்த பார்வை என்ன தீர்வு சொல்லுது? சாவுக்காக காத்துட்டு இருக்காம இப்பவே எப்படி தயாராகிறது?
பௌத்த போதனைகளோட முக்கியமான செய்தி இதுதான். வாழ்க்கையே மரணத்துக்கு தயாராகிற பயிற்சி தான். ரெண்டும் ஒன்று தான்.
வாழ்க்கையே பயிற்சியா?
ஆமா, மிலேரேபான்னு ஒரு பெரிய திபெத்திய ஞானி சொன்னார், வருத்தம் இல்லாம வாழ்றதும் சாகிறதும் தான் என் மதம்னு. இதுக்கு உதவுற ஒரு முக்கியமான கான்செப்ட் தான் பர்தோ.
பர்தோனா என்ன? அத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
பர்தோங்கிறத பொதுவா சாவுக்கும் அடுத்த பிறவிக்கும் நடுவுல இருக்கிற நிலைன்னு சொல்லுவாங்க. ஆனா அதோட அர்த்தம் இன்னும் கொஞ்சம் ஆழமானது. பர்தோன்னா இடைப்பட்ட நிலை, இல்லைன்னா மாறிக்கிட்டே இருக்கிற நிலை.
ஓஹோ,
இது மாதிரி பல பர்தோக்கள் நம்ம வாழ்க்கை முழுக்க நடந்துகிட்டே இருக்கு. தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல, ஒரு நினப்புக்கும் அடுத்ததுக்கும் நடுவுல. எப்படி? ஆனா மரண சமயத்துல நடக்கிற பர்தோ ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது ஒரு பெரிய வாய்ப்பு.
அப்படியா?
இந்த போதனைகள் வாழ்க்கையையும் மரணத்தையும் 4 முக்கியமான பர்த்தோக்களா பிரிக்குது. 1, இந்த வாழ்க்கையோட பர்த்தோ. 2, சாகுற நேரத்து பர்த்தோ. 3, சாவுக்கு அப்புறம் வர்ற தர்மதாங்கிற பர்த்தோ. 4, அடுத்த பறவையை நோக்கி போற ஸ்டானுதலின் பர்த்தோ.
இந்த பர்தோ நிலைகளை பத்தி புரிஞ்சுக்கிறது எப்படி மரணத்துக்கு தயாராக உதவும்?
இந்த புரிதலோட ஆணிவேரே மனசோட தன்மைய, நேச்சர் ஆஃப் மைண்டை தெரிஞ்சிக்கிறது தான். இதுனா நம்மளோட உண்மையான உள்ள இருக்கிற சாரம்.
மனசோட தன்மையா?
ஆமா, சாதாரணமா நம்ம எண்ணங்கள், உணர்ச்சிகள்னு மேகங்கள் மாதிரி வந்து இந்த அடிப்படை தன்மையை மறைச்சிடுது. ஆனா சாவு சமயத்துல இந்த சாதாரண மனசு கரையும் போது அந்த அடிப்படை தன்மை வானம் மாதிரி எல்லையே இல்லாத தெளிவான ஒரு வெளி அது வெளிப்படும்.
அப்போ அந்த நேரத்துக்காக நம்ம காத்திருக்கணுமா?
இல்ல, அதுதான் இங்க முக்கியமான பாயிண்ட். தியான பயிற்சி மூலியமா இப்பவே உயிரோட இருக்கும்போதே இந்த மனசோட தன்மையோட பழகிக்கணும்.
இப்பவேவா?
ஆமா, அப்படி பழகிட்டா மரண சமயத்துல அது வெளிப்படும் போது நம்மால அதை அடையாளம் கண்டுக்க முடியும். அதை ஒரு குழந்தை தன்னோட அம்மா மடியில ஓடி ஒளியிற மாதிரி இயல்பா ஏத்துக்க முடியும்னு சொல்றாங்க. அந்த நிலையில நிக்க முடிஞ்சா அதுவே விடுதலைக்கு வழிகோலும்.
இது கேட்கவே ரொம்ப ஆழமா இருக்கு. ஆனா இந்த பர்தோக்கள், மனசோட தன்மை பத்தின அறிவு, இதெல்லாம் எப்படி உருவாச்சு? இது வெறும் தத்துவமா இல்ல வேற ஏதாவது இருக்கா?
நல்ல கேள்வி இது.
இது வெறும் தத்துவமோ இல்ல நம்பிக்கையோ மட்டும் இல்ல. இத பௌத்தம் ஒரு உள்ளார்ந்த அறிவியல், இன்னர் சயின்ஸ்னு சொல்லுது.
உள்ளார்ந்த அறிவியலா?
ஆமா, எப்படி வெளியறிவியல் உலகத்தை ஆராயுதோ அது மாதிரி இந்த உள்ளார்ந்த அறிவியல் மனசையும் யதார்த்தத்தோட தன்மையும் ஆயிரக்கணக்கான வருஷமா ஆராய்ஞ்சிட்டு வருது. புத்தர்ல ஆரம்பிச்சு பல தலைமுறை குருமார்கள் தியானம், ஆழ்ந்த உள்நோக்கு மூலமா கிடைச்ச அனுபவ உண்மைகளோட தொகுப்பு தான் இது. இது யதார்த்தம், மனசு பத்தின ரொம்ப ஆழமான புரிதல் அடிப்படையில் அமைஞ்சிருக்கு.
ஆ, இந்த போதனைகள் ஒரு வழிகாட்டி மாதிரி, ஒரு மேப் மாதிரி செயல்படுது.
மிகச்சரியா. இந்த பர்தோ போதனைகள் நாம மரணத்துக்கு தயாரானா என்ன நடக்கும், தயாராகலைன்னா என்ன நடக்கும்னு தெளிவா காட்டுது.
சரி.
தேர்வு நம்ம கையில தான் இருக்கு. மரணத்தை மறுத்து அறியாமையில வாழ்ந்தா அது கஷ்டத்துக்கு தான் வழிவகுக்கும். பௌத்தத்துல இதை சம்சாரம்னு சொல்லுவாங்க. அதாவது முடிவே இல்லாத பிறப்பு இறப்பு சுழற்சி.
ஆனா தயாராக இருந்தா?
தயாராக இருந்தா வாழ்க்கையிலையும் சரி மரணத்திலையும் சரி மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு. இந்த போதனைகள் நமக்கு எல்லையே இல்லாத சுதந்திரத்துக்கான வழியை காட்டுது.
சுதந்திரமா?
ஆமா, அந்த சுதந்திரம் நம்ம சாவை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் அதன் மூலமா நம்ம அடுத்த பிறப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் கூட உதவுங்கிறாங்க. சரியா தயாராகி பயிற்சி செஞ்ச ஒருத்தருக்கு மரணம்ங்கிறது ஒரு தோல்வியே இல்லை, அது ஒரு வெற்றி, வாழ்க்கையோட மகுடம், ஒரு உன்னதமான தருணம்.
நாம இன்னைக்கு சம்திங், லாமா சென்டன் மாதிரி தனிப்பட்ட அனுபவங்கள், நவீன உலகத்தோட பார்வை, அப்புறம் திபெத்திய பௌத்தம் சொல்ற பர்தோக்கள், மனுஷோட தன்மைன்னு ஆழமான வழிமுறைகள் வரைக்கும் பேசியிருக்கோம். இதுல இருந்து நீங்க முக்கியமா எடுத்துக்க வேண்டிய செய்தி என்னன்னு நினைக்கிறீங்க?
மரணத்தை ஒரு முடிவா பார்க்காம ஒரு மாற்றமா, ஒரு வாய்ப்பா பார்க்கும்போது அது நாம இன்னைக்கு எப்படி வாழ்றோங்கிறதையே ஆழமா மாத்துதுங்கிறது தான்.
சரிதான்.
அது நம்ம கிட்ட இன்னும் பொறுப்புணர்வையும் மத்தவங்க மேல இரக்கத்தையும் வாழ்க்கையோட உண்மையான அர்த்தத்தை தேடுற ஒரு உந்துதலையும் கொண்டு வருது.
நீங்க யோசிச்சு பாக்குறதுக்கு இந்த ஆதாரங்களோட அடிப்படையில ஒரு கடைசி கேள்வி. மரணம் உண்மையிலே வாழ்க்கைக்கு கண்ணாடி மாதிரி இருந்தா, சாகுற நேரத்துல நம்ம மனநிலை ரொம்ப முக்கியம்னா, இன்னைக்கு நாம வளர்த்துக்கிற எந்த ஒரு குணம் இல்லனா புரிதல் அந்த நேரத்துல பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்களே தொடர்ந்து யோசிச்சு பாருங்க.